வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சோசியல் மீடியாவில் இன்றைக்கி ஒரு பதிவு பார்த்தேன் நான். இது அடிக்கடி நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறையா இன்ஸ்டாவிலையும் சரி, எஃபிலையும் சரி, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறையா வந்துட்டுருக்கு. ஸோ அது என்ன வீடியோஸ்ன்னு பார்த்தீங்களா, ரொம்ப வயசான அம்மா, வயசுலாம் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஸோ அவங்க மகன் வயசில் இருக்கிற பையன் அந்த அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணுறான். அந்த வீடியோவை போடுறாங்க. அந்த அம்மாவுக்கு வயசு இருக்கும், ஒரு 50 வயசுக்கிட்ட இருக்கும்னு சொல்லலாம். அந்த பையனுக்கு ஒரு 30 வயசு இருக்கும்னு சொல்லலாம். 30 வயசு பையன் 50 வயசு அம்மாவை கல்யாணம் பண்ணுறான். அதை சோசியல் மீடியாவில் போடுறாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, இது உண்மையாகவே வந்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, இல்லை வியூஸ்க்காக இன்ஸ்டாவில் வந்து நிறையா வியூஸ் வரணும் அப்படின்றதுக்காண்டி டிஃப்ரெண்ட்டாக வீடியோ போடணும்னு சொல்லி வீடியோக்காக போடுறாங்களா? இது உண்மையா பொய்யா? பொய்யா இருந்தாலும் தப்பான விஷயம், உண்மையாக இருந்தாலும் தப்பான விஷயம். அதாவது ஏதோ கொஞ்சம் ஏஜ் டிஃப்ரெண்ட்டுன்னா பரவாயில்ல, டோட்டலாக சம்மந்தமே இல்லாத ஒரு ஏஜில் கல்யாணம் பண்ணிட்டு அதை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க, சிரிக்கிறாங்க, கொஞ்சுறாங்க. இது எதுக்கு? இது இந்த ஃபோனில் தான் எவ்வளோ நல்ல விஷயம் கிடைக்குதுன்னு சொன்னால் அதே மாதிரி கெட்டு போகிறது ஃபோனில் தான் சொல்கிற பாருங்க. இந்த மாதிரி தான். ஏம்மா உனக்கு வந்து அந்த பையனை பிடிச்சிருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா இருந்துட்டு போங்க, உங்களை யார் வேணான்னாங்க. பட் ஆனால் இதை ஏன் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து அதை கெட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி விஷயத்தை எதுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு இந்த ஃபோனில் சில ஆப்லாம் இருக்குது பாருங்கள். இல்லை இந்த ஃபோனை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ தெரியல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கவே கூடாது, ஃபோனில் வரவே கூடாது, நிறையா விஷயம் வரக்கூடாது. அந்த மாதிரி ஃபோனே ஃபஸ்ட்டு வரணும்னு நினைக்கிறேன் நான். வராமல் இருக்கிறதுக்கு ஃபோன் வரணும்னு நினைக்கிறேன். சோசியல் மீடியாவில் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறத வேற, அதை ஷேர் பண்ணி சிரிச்சிட்டு வெக்கம் வேற, வெக்கமே இல்லாமல் ஒரு வெக்கம். இந்த வயசில் கல்யாணம் பண்ணிக்கிறதே தப்பு. சரி, அது உங்களுடைய பர்சனல், அது வந்து நம்ம தலையிடவே கூடாது. அதை ஏன் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுற? நீ ஓனாக என்ன வேணால் பண்ணிட்டு போ, இதையெல்லாம் 1000 பேர் பார்க்கணும், எல்லாம் வந்து உலகமே பார்க்கணும் அப்படின்னு ஏன் பண்ணோம்? இது தப்பு இல்லையா? ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த அம்மாவுக்கு ஏன் வந்து என்னாச்சுன்னு தெரியல, அந்த அம்மா மென்டலாகிடுச்சான்னு தெரியல.
இது ஆக்சுவலாக சிரிச்சிட்டு பேசுகிற விஷயமே கிடையாது, ரொம்ப தப்பான விஷயம். இந்த மாதிரிலாம் சோசியல் மீடியாவில் தயவு செஞ்சு பண்ணாதீங்க, கெடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி திட்டக்கூடிய விஷயம். ஸோ அது வந்து நம்ம அடுத்தவங்களை திட்டினா அது நமக்கு ரைட்ஸ் கிடையாது, நம்ம சொல்ல தான் முடியும். நம்ம அடுத்தவங்களை திட்டுறதுக்கு அந்த ரைட்ஸ் நம்ம கையில் எடுக்கவே கூடாது. ஸோ நிறைய பேர் சொல்கிறேன், சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி தவறான விஷயங்களை தயவு செஞ்சு பதிவிடாதீங்க. எல்லாரும் பார்க்குற ஒரு விஷயம், தயவு செஞ்சு தவறான விஷயங்களை பதிவிடாதீங்க. அதை பார்த்து யாருக்கும் எதுவும் வரப்போகிறதே கிடையாது. உனக்கு ஒரு வியூஸ் கிடைக்கணும், உனக்கு வந்து இந்த சேனல் வந்து போகணும், இல்லை ஏதோ பண்ணும் அப்படின்னு நினச்சி நீ வந்து இந்த மாதிரி தப்பு தப்பாக வேறு எதையாவது பண்ணிட்டு போங்க. ஆனால் தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணவே பண்ணாதீங்க.